உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலின் மீதான வழக்கில் வர அப்டேட் நிறையா வந்திருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி, ரைட்டுங்க, இவங்க முதல்ல தேர்தலில் நிற்க முடியுமா ஸ்டாலின் அப்படிங்கிறதே பாருங்க. அப்போ ஸ்டாலினுக்கு என்ன நடக்க போகிறது? இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மீதான வழக்கு அறுபது நாளில் இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வரப்போகுது. அப்போ எப்படி அரசியல் எதிர்காலம் நம்ம சசிகலா அம்மாவுக்கு கேள்விக்குறியாச்சோ அதே முறை கேள்விக்குறி ஆயிருமா? ஏற்கனவே லாலு பிரசாத் யாதவ்லேருந்து சௌதாலாலேருந்து பல வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ பிஜேபி அப்படிங்கிற கட்சி மேலே இருக்கிறதுனால பலவிதமான மேஜிக்கில் அமித்ஷா பண்ணுவார், மேஜிக் நடக்குமா? இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் உண்மை, ஏற்கனவே நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருந்தது, செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு நிம்மதியாக தேர்தல் பணி ஆற்ற முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அதுதான். முதல்ல இருந்த நிலைமை வேற, இப்போ இருக்க நிலைமை வேற. அதையும் தாண்டி ஸ்டாலின் வழக்கு, ஸ்டாலின் வழக்குக்கு இத்தனை நீதியரசர்கள் போய் ஆஜராகிறாரு அப்படிங்கும் போதே இதுல ஏதோ பஞ்சாயத்து இருக்கு. அது இல்லாமல் சைதை துரைசாமிக்கு ஆதரவாக வழக்கறிஞர் போறாரு. அவர் ஏற்கனவே நீதிபதியாக இருந்து வக்கீலாக இருக்காரு. இப்போ அவரு ஒரு நாள் டைம் வேணுங்கிறார். அதுதான் இப்போ திமுகவுக்கு பயம். ஒரு நாள் அப்படி என்ன பேச போறாரு? ரெண்டு பேருக்குமான இடைவெளி வெறும் ரெண்டாயிரம் வாக்குகள் தான். அப்ப அந்த சம்பவம் நடைபெற்ற போது என்ன நடந்தது, அது சம்பந்தமான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது, நான் வந்து சப்மிட் பண்ணணும்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்றாரு. உச்சநீதிமன்றத்துல இவருடைய கோரிக்கை ஏற்கப்படுகிறது. இதை வந்து கே இந்த கேஸ் வந்து நீர்த்து போகணும், இந்த கேஸை தள்ளி விடணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அபிஷேக் சிங்வியிலிருந்து, கபில் சிபிலிருந்து, முகுல் ரோஹித்தியிலிருந்து எவ்வளோ வழக்கறிஞர்கள். அப்போ இந்த வழக்கு ஏன் சூடு பிடிக்குதுன்னா, ஒருவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கக்கூடிய வழக்கு. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு பாதகமாக தீர்ப்பு வந்தால் நீங்களே சொல்லுங்க, ஆதரவாக தீர்ப்பு வந்தாலே பிரச்சனை, பாதகமாக தீர்ப்பு வந்தால் இன்னைக்கு திமுக ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு ஒண்ணு. இன்னொன்று வந்து உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், எல்லாமே ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின். உதயநிதியை பின்னால் வைக்கிறதுக்கான காரணம், உதயநிதியை நின்றுட்டுனா ஜெயிக்க முடியாது. நல்லா தெரியும் உங்களுக்கு, பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் உதயநிதி அப்படின்னா மக்கள் யாரை ரொம்ப விமர்சிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஸ்டாலின் காலையில விடிகாலையில போய் ஆய்வு ஆய்வுக்கு போறாரு, மழை வெள்ள பாதிப்பு. உதயநிதி நாலு மணிக்கு வர்றாரு. ஜூவில கவர் ஸ்டோரி போடுறாங்க. என்ன போடுறாங்க? நாலு மணிக்கு வர்றாரு. அதையும் தாண்டி என்னன்னா, இன்னைக்கு வந்து திமுக நிர்வாகிகளே முதல்ல மாதிரி சின்ன வரலப்பா, இப்பெல்லாம் அஞ்சு மணிக்கு டைம் கொடுத்தானா எட்டு மணிக்கு தான் வந்துருவாரு. அதுதான் இன்னைக்கு திமுக காரங்களே பேசக்கூடிய விஷயம். அதுவும் இல்லாமல் தம்பிகள் இப்படி பல விஷயங்கள்ல ஒரு அமைச்சராக இருந்தும் துணை முதலமைச்சராக இருந்தும் பல விஷயங்களை அவர் தட்டி கழிக்கிறாரு. ஏற்கனவே கார் ரேஸ் நடத்துனதை பற்றி நம்ம சொன்னோம். படத்துக்கு பைசன் படத்துக்கு முதல் நாள் ரிவ்யூ கொடுக்கறது, பல விஷயங்கள்ல இன்னைக்கு வெகுஜன மக்களுடைய அந்த எண்ணத்துல உதயநிதி அவர்களுக்கு பெருசா இன்னைக்கு பேர் இல்லை. அது ஸ்டாலினுக்கும் தெரியும். இன்னொன்னும் தெரியும், நம்ம பதவியில இருக்கும் போதே, நம்ம ஆட்சியில இருக்கும் போதே பையனுக்கு முடிசூட்டி விட வேண்டும் ரொம்ப தீர்மானமா இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது அதிமுகவை அடிமைனாச்சு, விஜயை டேமேஜ் பண்ண என்னென்னமோ பண்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி செந்தில் பாலாஜி தியாகின்னு சொன்னது எதற்காக?
ஓட்டை வாங்கி கொடுப்பார். இந்த பக்கம் ஏவா வேலு, நேரு, இவ்வளோ பேர் வச்சுக்கிட்டு எப்படியும் ஜெயிக்கலாம் அப்படின்னு கணக்கு பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை வர்றதெல்லாம் ஒரு பக்கம், தனக்கே பிரச்சனை வந்தா இதை எப்படி சமாளிப்பார்? யாரையும் முன்னிறுத்தி தேர்தலை நீங்க சந்திக்க போறீங்க? இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த கேஸ் ஒரு சாதாரண கேஸாக பார்க்க முடியாது. பழைய வரலாறுகள் இருந்து கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வரும்போது கடைசி நேரத்துல என்ன நடந்தது, பல பேருடைய அரசியல் வாழ்க்கையை காலி செய்த இந்த விஷயம். இன்னொன்னு, இத்தனை நீதி, இத்தனை வந்து சொலிசிட்டர் ஜெனரல் ஜி, அபிஷேக் சிங்வி, இவ்வளோ பேர் அவங்க வாதிட வைக்கிறாங்கன்னா வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து அவங்க மேல இருக்கவங்க எச்சரிச்சிருப்பாங்க, பார்த்துங்க பிரச்சனை ஆக போகுது. அப்ப ஒரு பக்கம் யாக யாகம், வீட்டுல யாகம் பண்றாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடரணும் அப்படின்னு ஒரு பக்கம் யாகம், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லா பசையை இறக்கியாச்சு, எப்படியும் பணத்தை வச்சு ஜெயிக்கலாம்னு திமுக ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்குது. முதலுக்கே மோசமாகக்கூடிய சூழ்நிலை. செந்தில் பாலாஜிக்குன்னா அப்படி இருக்குது, ஏவா வேலுக்குன்னா இப்படி இருக்குது, நேருக்குன்னா இப்படி இருக்குது, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு பிரச்சனை, துரைமுருகனுக்கு பிரச்சனை, கட்சியே க கூடாரமே ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. இதுக்கு தலைமைக்கே பிரச்சனை வந்தா எத்தனை பிரச்சனைகளை சமாளிப்பார்? தம்பிகளுக்கும் நெருக்கடி வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இதெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடக்க போகிறது. ஸ்டாலின் இல்லாம வேற யாராவது நிறுத்தினா இன்னைக்கு தேர்தலில் அந்த ஒரு வழக்கு வந்தா எப்ப நீங்க உச்ச மேல்முறையீடு போவீங்க? ஆயிரம் பஞ்சாயத்துகள் இருக்கிறது, ஒவ்வொன்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்ப செந்தில் பாலாஜி சம்பந்தமாகவும் நிறைய கேள்விகள், மக்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளை ஒவ்வொன்றா நம்ம பேசுவோம். முதல்ல யார் கேட்டிருக்கான்னு பார்ப்போம்.
சார் வணக்கம். உங்கள் வீடியோவை நான் ரெகுலரா பாக்குறேன். ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து இருக்குன்னு நீங்க இப்ப பேசுனீங்க. அதை குறித்து ஒரு கேள்வி. அதாவது என்னன்னா, நாலு வருஷம் வராத வழக்கு ஆட்சி முடியும் போது அவருக்கு தீர்ப்பு வருதுன்றீங்களே, இது வந்து பிஜேபியோட சதி திட்டமா? ஒருவேளை அவருக்கு பாதகமா தீர்ப்பு வந்தா எல்லா மக்களும் திமுக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க மாட்டாங்களா?
நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு உங்க பகுதியில் இருக்கவங்களுக்கு திமுகவுக்கு அனுதாபம் கிடைக்குமா? அதாவது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சிங்கிறது மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய செவிலியர்கள் பிரச்சனையிலிருந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், எந்த எந்த செக்டார் நிம்மதியா இருக்காங்க? அரசு ஊழியர்கள் நிம்மதியாக இல்லை, ஆசிரியர்கள் நிம்மதியாக இல்லை, செவிலியர்கள் நிம்மதியாக இல்லை, தூய்மை பணியாளர்கள் நிம்மதியாக இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள், டாஸ்மார்க் ஊழியர்கள், விவசாயிகள் எல்லாரும் அங்கங்க அவங்கவுங்க போராட்டத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. தடுமாறி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. இதுல முக்கியமான எல்லாரும் கவனிக்கக்கூடிய விஷயம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பிஜேபி பல வேலை. சார், பிஜேபினா நேரடியா வந்து ஸ்டாலினை முதல்வராக்குவா பிஜேபி இருக்குது. இத்தனை அமைச்சர்கள் மேல ரைடு விட்டுட்டு இருக்காங்களே, எதற்காக? இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா பிஜேபி வேற என்ன வேணும்? அல்வா சாப்பிட்ற மாதிரியான விஷயம் இல்லை. ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து தேர்தலையே நிற்க முடியாம எவ்வளோ பிரச்சனை பஞ்சாயத்து நடந்தது. அப்ப திமுக அதை எப்படி பிளே பண்ணாங்க? திமுக போட்ட வழக்கு தானே கடைசி நேரத்தில் ஜெயலலிதா அம்மாவுக்கு சிறைக்கு அனுப்புனாங்க. எப்படி எந்த அளவுக்கு பக்காவா வழக்கு போட்டாங்க? அது பிஜேபி வேடிக்கை பார்க்குமா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான வழக்கு. ஏன்னா இந்த வழக்குல வந்து பல ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு அவர்கள் தரப்பில் ஆயிரம். இன்னொன்று ஃபேமஸானவர் சைதை துரைசாமி இது சும்மா ஓடாம கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
அந்த அமர்வில் போன தடவை இந்த இந்த கேஸ் வரும்போது எவ்வளோ போராடினாங்க, இந்த கேஸை தள்ளி வைக்கணும்னு இங்கே இருக்கக்கூடியவங்க எவ்வளோ போராடினா, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கபில் சிபல் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு டைம் வேணுங்கிறார். அந்த பக்கம் அவரும் சொல்லிட்டார் வழக்கறிஞர். அவர் வந்து கேரளா ஹைகோர்ட்டில் இருந்தவர். அவர் வந்து இப்போ நீதி நீதியரசராக இருந்து வழக்கறிஞராக இருக்கார், சிரமையான வழக்கறிஞர். அவர் ஒரு நாள் வேணும்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டில் தான் ஜெயிக்கிறாரு ஸ்டாலின். ரெண்டாயிரம் ஓட்டில் மட்டும் இல்லாமல் பலவிதமான, அதாவது இவருடைய தேர்தலே ஒரு முறைகேடான தேர்தல். ஏற்கனவே இவர் செலவுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காரு. இன்னொன்று வேட்பு மனுவில் தவறான ஒரு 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 விவரங்களெல்லாம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நடந்த விஷயத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இவ்வளவும் வீடியோ ஆதாரமாக இருக்கிறது. இப்போ என்னன்னா, இப்போ பத்தாம் பொதுவாக வந்து சைதை துரைசாமி போட்ட வழக்கு மேலே போல. இன்னொன்று தேர்தல் வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம்லாம் அதை வந்து இது பண்ணிட்டு ஈஸியாக வந்து நிறைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்பாவு இன்பதுரை இப்போ எம்பியா இருக்கார்ல அதிமுக ராஜ்யசபா, அப்பாவை எதிர்த்து அவர் நின்னாரு, தோத்துட்டார் இன்பதுரை, கேஸ் போட்டார். கடைசியில் அப்பாவு தான் ஜெயிச்சார். ஏன் இதை சொல்கிற, பெரும்பாலான வழக்குகளில் ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இந்த வழக்கு அப்படியான வழக்குகள்ல இது வரும் நேரமும் எந்த நேரம் வருது தேர்தலுக்கு. இன்னொன்றுங்க, தேர்தலுக்கு முன்னாடி ஏன் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வரணும்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஜ சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆக போகிறாங்க, கரெக்டாக அந்த வழக்கு வருது. இப்போ மக்கள் என்ன யோசிப்பாங்க இதை பார்த்துட்டு, என்னங்க அது இவ்வளோ நாள் இழுத்த வழக்கு எப்படி ஜனவரி வரைக்கும் இழுக்குது? ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லணும்னா என்ன நடக்குது? அப்போ இது இயற்கையாக நடந்ததா, இல்லை யாராவது கேஸை வேகம் எடுத்தாங்களா, ஏதோ ஒன்று யோசிப்பாங்கல்ல. இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ நாள் இப்போ நிறைய பேருக்கு அந்த வழக்கு இருக்குன்னே தெரியாது. இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த வழக்கு சம்பந்தமாக அடிபடுகிறது. அப்போ இந்த வழக்கு பொறுத்து இன்னொன்று அடிபடுறதை தாண்டி இது ஒரு சாதாரண வழக்காக இருந்தால் யாரோ ஒரு வழக்கறிஞர் வச்சு வாதாடிட்டு போகிறாங்க. ஒரு ஏழு எட்டு வழக்கறிஞர் படையே ஸ்டாலினுக்காக ஆஜராகிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் சம்பளம் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்ச ரூபா. நாற்பது லட்ச ரூபான்னு ஐ நாள் இருபது ரெண்டு கோடி ஒரு இயரிங்க்கு ஆஜரானா. அப்போ இந்த அளவுக்கு இவங்க சீரியஸாக பார்க்குறாங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு கே சொல்லும்போது பெந்நீர் ஒன்று சொல்லிடுச்சு, மாமா உங்களை வச்சு தான் சுவர் இருந்தால் தான் சித்திரை வர முடியும், உங்களை வச்சு தான் எல்லாம் பண்ணியிருக்கோம், ஏதாவது இடைஞ்சலாச்சுன்னா பெரிய பின்விளைவுகள் ஏற்படும். அப்போ தொடர்ந்து ஆலோசனைகள். என்ன ஆலோசனை? கபில் சிபல் எல்லாம் பண்ணலாம். அவங்க சொல்லிட்டாங்க அமர்வை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன இப்போ ஸ்டாலின் தரப்புக்கு பயம்னா, இதே போல் உச்சநீதிமன்றத்தில் விஜய் தரப்பு போகும்போது ரெண்டு சொலிசிட்டர் ஜெனரல், ஒன்று முகுல் ரோஹத்கி, இன்னொன்று அபிஷேக் சிங்வி, ரெண்டு பேரை வச்சு எஸ்ஐடி தான் வேணும், ஒரு நபர் ஆணையம் இருக்கட்டும்னு இவர் வாதாடினார். யார் ரெண்டு பேர் வாதாடினாங்க, அவ்வளோ பணம் செலவு பண்ணி. ஆனால் என்ன நடந்தது? விஜய் சிபிஐ விசாரணை கேட்குறாரு, உச்சநீதிமன்ற கைடன்ஸ் வேணும்னு சிபிஐ இவர் கேட்குறாரு, அது விஜய் கேட்குறாரு. அது நடந்தது. அப்போ மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு இந்த மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிக்கும் திமுக நினைக்கல. இது பெரிய ஷாக் அவங்களுக்கு. என்னடா அது நாற்பத்தோரு பேர் விஷயத்துல தப்பு நடந்து போச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய முகுல் ரோஹித்தும் கபில் சிபல் என்ன சொல்லியிருப்பாங்க, எப்படியும் நம்ம வாங்கிடலாம், இதான் அவங்க சொன்னது.
தெம்பா இருந்தாங்க. ஏன்னா அவசர அவசரமாக இவர்கள் வேற வேற எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கிறது, அதனால தான் தைரியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய அஸ்ராகர் தலைமையிலான எஸ்ஐடி வந்து மதிய அழகனெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, உங்களுக்கு தெரியும், கரூர் மாவட்ட செயலாளர். அப்படிப்பட்ட சூழ்நிலை இவங்க வந்து ஞானசேகரன் விஷயம் மாதிரி வேகமாக முடிச்சிடலான்னு ஒரு கணக்கு போட்டாங்க, அது நடைபெறவில்லை. அந்த பதட்டம் வந்துருச்சு. என்ன பதட்டம்? ஒருவேளை பாதகமாக போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கேரியர் போயிடும், என்ன பண்ணுவீங்க? பிஜேபி பழி வாங்குது, ரைட்டு, பிஜேபி பழி வாங்குது அப்படின்னு சொன்னால் ஸ்டாலின் ஓட்டு போடுவாங்களா? ஏங்க நீங்கள் உங்கள் அந்த பதவியிலே இருக்கு நீடிக்க முடியாதுங்கும் போது யாரை நீங்கள் முன்னிறுத்துவீங்க? உதயநிதி முன்னிறுத்துவீங்களா, இல்லை கனிமொழியை முன்னிறுத்துவீங்களா? நல்லா யோசனை பாருங்க. கனிமொழி இப்போ தான் பிக்சருக்கு வருவாங்க. ஏற்கனவே கனிமொழி வந்து அரசியல் பொறுத்தலாம் இங்கே மாநில அரசியலுக்கு வராங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. பிஜேபியை பின்னால் இருந்து கனிமொழி அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசிட்டோம். பிஜேபி வந்து ஒரு குழுவை பெகல்காம் தவற தீ தாக்குதல் தொடர்பாக ஊர் ஃபுல்லாக அனுப்புனாங்க. அந்த குழுவில் கனிமொழியை போடுறாங்க. யாரை எரிச்சல் பண்ணுறதுக்கு? தொடர்ந்து கரி கனிமொழி அவர்கள் மாநில அரசுக்கு வருவதற்கு முயற்சி பண்ணுவதற்கு பிஜேபியும் ஒரு காரணம். ஒன்று வேணாம், கனிமொழிக்கு பிறந்தநாள் வாழ்த்து அமித்ஷா சொல்றாரு, இந்த பக்கம் விஜயும் சொல்றாரு. இதெல்லாம் திமுகவை எரிச்சல் மூட்டக்கூடிய செயல். இவங்க வந்தாங்கன்னா பையனுக்கு வாய்ப்பு பறி போகும்னு முதலமைச்சர் நினைக்கிறார். அப்ப குடும்பத்துல நிம்மதி இல்லை. டெல்லிக்கு கனிமொழி அனுப்பியிருக்காங்க, அங்கேயும் நிம்மதியாக விட்டாங்களா? மருமகனை அனுப்பி காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுக்கு முன்னால காங்கிரஸுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது யார்? டிஆர் பாலு பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் போன உடனே ஸ்டாலின் போவார், கனிமொழி தான் போன தடவை கூட இருந்தாங்க. எதுக்கு மருமகன் அனுப்புறீங்க? அப்போ மருமகனுக்கு வரக்கூடிய இடத்துல எம்பி சீட்டு கொடுக்க போறாங்க. அந்த எம்பி சீட்டு கொடுத்து டெல்லி கண்ட்ரோல் ஃபுல்லாக மருமகனுக்கு போயிடும், தமிழ்நாடு கண்ட்ரோல் ஃபுல்லாக பையனுக்கு போயிடும். எப்படி நம்ம இவர் க கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு கண்ட்ரோல் அவர் வச்சுக்குவார், அவரும் அவங்க பையனாக இருப்பாங்க. டெல்லி கண்ட்ரோல் ஃபுல்லாக முரசொலி மாறன். அதுக்கு பிறகு அழகிரியை போட்டாங்க, அவர் சரியாக ஒர்க் பண்ணல, ஆனாலும் ட்ரை பண்ணார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனிமொழி ஒரு அச்சுறுத்தல், குடும்பத்திலேயே ஒரு பிரச்சனை இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க ஸ்மார்ட்டாக பயன்படுத்திக்குவாங்கன்னு தெரியல. இதில் கேஸில் பாதகமாச்சுன்னா அது பெரிய விஷயம். இன்னொன்று, எல்லாருக்கும் திமுக தொண்டர்லேருந்து இப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய நீங்கள்லாம் யோசனைங்க, கடைசியாக எல்லாரும் கேட்கக்கூடிய அது எப்படிங்க கடைசி நேரத்தில் தான் உத்தரவு வருமா? ஏன்னா பிப்ரவரியில் வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும், தேர்தலை அறிவிக்கக்கூடிய நிலைமை வந்துடும். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி வருதே வழக்கு, அப்போ இன்னும் ரொம்ப நாள் நிலுவையில் இருந்த வழக்கு. அப்போ இது இன்னைக்கு ஆளுகின்ற அரசுக்கு பெரிய தலைவலி தான். இதுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லியே ஓஞ்சு போயிருவீங்க. இன்னொன்று, உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பிஜேபி சதி வேலைன்னு சொல்லுவீங்களா? ஏற்கனவே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக நீங்கள் பேசிய கருத்துக்களுக்கு பல்ப் வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க. நிறைய பேரை தூண்டி விட்டு ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக புத்தகம் எழுதி அந்த புத்தகத்தையே தடை பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்த நீதித்துறையை நீங்கள் பகைச்சிருக்கீங்க. ஏன் ஆயிரம் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு பிடிக்காத ஒரு நீதியரசர் கூட என்ன நினைப்பாரு, நம்ம ஒரு ஆர்டர் போடுறோம், அதை திமுக மறுத்து ஒரு நீதிபதியே போட்ட உத்தரவை நீங்கள் செய்ய மாட்டீங்க, செயல்படுத்த மாட்டீங்க. ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் அவருக்கு சப்போர்ட், அது இல்லாமல் முப்பத்தோரு பேர் முப்பத்தி ஆறு பேர் சப்போர்ட். அப்போ இன்னைக்கு நீதித்துறையே திமுக எதிராது, திமுக தான் கலக்கம். ஐயோ நீதித்துறையே பகைச்சிட்டமே, பிரச்சனை ஆக போதே. நல்லா ஞாபகம் தெரியும், உச்சநீதிமன்றத்தில் நீதியரசராக இருந்த கர்ணன் ஒரு தடவை இதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் விமர்சிச்சார், சிறைக்கு போனார். அவ்வளோதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. தேவையில்லாமல் இவங்க நிறைய பேரை சீட்டி இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை தான். இது வந்து முடியாத வதை. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு டென்ஷன் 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 தான். என்ன வேணா நிகழலாம். ஏன்னா வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு யாராலையும் யோசிக்க முடியாது. என்ன வேணா சொல்லலாம். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கும்போது மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒரே நாளில் ஜாமீன் மறுத்து அவரை சிறைக்கு அனுப்புனாங்க. அவர் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படி பல அதிரடியான தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்குது. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இது திமுகவுக்கு பிரச்சனை தான்.
சார், முகிலன் என்றவர் கேட்டுக்கிறாரு, ஆயிரம் நடந்தாலும் செந்தில் பாலாஜி இருக்கு வரை கரூரில் திமுக கண்டிப்பாக வெற்றி பெறும். அவர் சிறைக்கே போனாலும் கரூர் கோயம்புத்தூர் நாங்க தான் கிங்கு அப்படின்னு போட்டிருக்காரு.
சார் நல்லா யோசனை பாருங்க. ஏற்கனவே இப்போ வந்து கரூர்லேருந்து அவர் வந்து கோயம்புத்தூர் மாறுறதா ஒரு பேச்செல்லாம் இருந்தது. செந்தில் பாலாஜி நிலைமையிலேருந்து யோசிங்க. முதல்ல அவர் சிறைக்கு போகும்போது ஜோதிமணி அவர்களை ஜெயிக்க வச்சாங்க. இன்னைக்கு சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய நம்ம கோயம்புத்தூர்ல எம்பியை அவர் தான் ஜெயிக்க வச்சார், அவருடைய ஆதரவாளர் தான். அப்போ என்ன நடந்தது? சிறையில் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளியில இருக்க யார் ஆட்சி நடந்தது? ஸ்டாலின் அவருடைய ஆட்சி. சிறையில் இருந்தாலும் பல விஷயங்களை பண்ண முடியும். ஏன்னா ஆட்சி அவங்களுது. எம்பி எலெக்ஷனுக்கும் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. எம்பி எலெக்ஷனில் நீங்கள் உள்ளே போகும்போது அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு உள்ளே போகும்போது ஆட்சி யார்கிட்ட இருக்குது? உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சுன்னா தேர்தல் ஆணையம் உள்ளே வந்துடும். இப்போ இருக்க டிஜிபியை மாற்றிட்டு அவங்க ஒரு டிஜிபியை போடுவாங்க. சிறைத்துறையிலேருந்து எல்லாத்துக்கும் புதுசாக டிஜிபியை போட்டால் சிறையிலேருந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. முதல்ல சிறைக்கு வந்து நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு உங்களை போய் அட்மிட் பண்ணாங்க. சிறையிலேயே உங்களுக்கு ஸ்பெஷல் வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கப்பட்டது. சொல்லுவாங்கள்ல, சிறையில் கைதிகள் வந்து செல்லெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு அமைச்சருங்கும்போது, அதனால தான் அமைச்சர் பதவி விடாமல் இருந்தது காரணம் என்ன? ஒரு அமைச்சருங்கும்போது ஒரு அமைச்சர் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சிஎம் தியாகிங்கிறாரு. அவர் சிறையில் இருந்தால் அவருக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கப்படும்? இதை நம்ம யோசிக்கவே வேணாம். இதெல்லாம் நம்ம ரொம்ப பெருசாக படிக்கணுமா? அப்போ செந்தில் பாலாஜி ஒரு ராஜபோக வாழ்க்கையை தான் சிறையில் வாழ்ந்திருப்பார். அவர் நம்ம மற்ற கைதி மாதிரி கஷ்டப்படுவாரா? நல்லா யோசனை பாருங்க. அவருக்கு ஃபஸ்ட் கிளாஸு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பாப்பார், சிறைத்துறை அதிகாரி பார்த்துருக்கணும். உங்களுக்கு என்ன என்ன வேணும் சொல்லுங்கள். உள்ளே இருந்து பேசியிருக்க முடியாது யார்ட்டையும். எல்லாத்தையும் நிறையா நாள் மருத்துவ மருத்துவ காரணங்களுக்காக இவர் ஸ்பெஷல் வார்டில் தான் இருந்திருக்காரு.
அப்போ இவ்வளவு வசதிகள் செந்தில் பாலாஜிக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்குது. காரணம் என்ன? அவர் அமைச்சர், சிட்டிங் அமைச்சர். அப்படியே அவர் எம்எல்ஏவாக இருந்தால் கூட முதலமைச்சர் தியாகிங்கிறார். அப்போ அவர் எந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க? ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படியா? ஒருவேளை அவரை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நிலைமை என்ன? நல்லா யோசனை பாருங்க. அவங்க தம்பியோட நிலைமை என்ன? முதல்ல மாதிரி இவர் இப்போ இவர் சொல்றத ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கேட்பாங்களா? ஏன் கேட்க மாட்டாங்கன்னா அவங்களே அந்த போஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கமிஷனர்லேருந்து ஏடிஜிபியிலேருந்து யார் யாரெல்லாம் முக்கியமான இடத்துல இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் நினச்சா எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. அதுவும் இல்லாமல் டிஜிபி டிஜிபியே ஒருத்தரை போட்டாங்கன்னா அந்த டிஜிபி எப்படி இவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க? நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு டிஜிபியாக மூணு பேரை நியமிச்சிருக்கணும். ராஜீவ்குமார் அவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தூர், இப்படி வந்து நம்ம சொல்கிறோம். இப்படி இவங்க மூணு பேர், சீமா அகர்வால், இவங்க மூணு பேரையும் போடாமல் நீங்கள் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனை போட்டு ஓடிட்டு இருக்கீங்க. இந்த மூணு பேருக்கும் உங்கள் மேலே கோவம் இருக்குமா இருக்காதா? அப்போ அவங்க வந்தாங்கன்னா, பொறுப்பு வந்தாங்கன்னா அவங்களை என்னென்ன பண்ணுவாங்க? அப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, செந்தில் பாலாஜிங்கிறவர் பல விஷயங்களை பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாது, லாக் பண்ணிடுவாங்க. ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே செந்தில் பாலாஜி பல இடத்துல பல பசைகள்லாம் வச்சிருப்பார், பணம் வச்சிருப்பார். அதெல்லாம் எப்படி நீங்கள் பட்டுவாடா பண்ணுவீங்க? அவர் தொகுதியில் முதல்ல நீங்கள் பிரச்சனை என்னன்னா, அவர் ஜெயிக்க வைக்கிறது இருக்கட்டும், அவரே முதல்ல தேர்தல் நிற்க முடியுமா? ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து சசிகலா அம்மா என்ன பாதிக்கப்பட்டாங்க, நிற்க முடியுமா தேர்தலில்? நல்லா யோசனை பாருங்க. ஒருவேளை அந்த மாதிரி உத்தரவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏன் உத்தரவு வராது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நம்ப மாட்டாங்கன்னா, ஏற்கனவே இந்தியாவில் சார் நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கலாம், அமைச்சராக கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு சிலரில் செந்தில் பாலாஜி ஒருத்தர். நீங்கள் எம்எல்ஏவாக இருங்க, ஆனால் அமைச்சராக கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுன்னா உங்களை அவங்க எப்படி பார்க்குறாங்க? அப்போ தீர்ப்பு சாதகமாக வருமா? அப்போ உச்சநீதிமன்றம் ஒருத்தர் அமைச்சராக கூடாது, முக்கியமான கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாதுன்னா உச்சநீதிமன்றத்தில் இவருடைய பார்வை என்ன? ஏற்கனவே செந்தில் பாலாஜின்னு சொன்னால் நிறைய பேர் நீங்கள் உங்கள் கருத்தை தான் சொல்லுங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன் சொல்கிறோம்னா, ரெண்டாயிரம் பேரை சேர்த்து கிரிக்கெட் கிரிக்கெட் கிரவுண்டில் தான் இந்த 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 விசாரணை நடக்கணும், இந்த விசாரணை ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் முடியாதுன்னு சொன்னது யார்? உச்சநீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு நல்லா தெரியுது நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு செந்தில் பாலாஜியை காப்பாற்ற நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கிறது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடைசி நேரத்தில் ஒரு உத்தரவு வரும்போது அது உங்களையும் பாதிக்கும். ஏற்கனவே இவரை தியாகின்னு சொன்ன நம்ம முதலமைச்சருக்கும் பிரச்சனை, இவருக்கும் பிரச்சனை அப்படின்னா தேர்தல் வரை யார் பாப்பா? பெண் நிறுவனமா பார்க்கும்? நல்லா யோசனை பாருங்க. பெண் நிறுவனம் பணத்தை செலவு பண்ணும், ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பார் மாப்பிள்ளை. அவர் இப்போ என்ன பண்ணுவார்? சரி, வாரிசாவது படுவாரா? அவர் சுற்றுப்பயணம் போய் திமுகவை தலைநிமிர விடாம இருப்பாரா? அங்கேயும் பிரச்சனை.
ஏன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு வட்டம் வச்சுருக்காங்க, சீனியருக்கும் அவருக்கும் பிரச்சனை. அப்போ திமுக அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் முதல்ல உள்ளே போகிற கதை இல்லை, அது இது வேற கதை. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் திரிசங்கு சொர்க்கத்தில் இருக்கார், அந்த மாதிரி நிலைமையில் தான் இருக்கார். என்ன நடக்குமோன்னு தெரியாமல் இருக்கார். வெளியில பார்த்தா சிரித்து பேசிட்டு இருக்கலாம், ஒரு பதட்டம் அவரிடம் இருக்கிறது. இது கண்டிப்பாக அவரை உள்ள வச்சு கண்டிப்பாக உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மேலே பிஜேபி பண்ணும், அதான் வழக்கு தீர்ப்பு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, மேல்முறையீடு பண்ணுறதுக்குள்ள எலெக்ஷன்லாம் முடிஞ்சிடும். அதனால இது வந்து ஒரு பெரிய சிக்கல் தான்.
சாரதின்றவர் கேட்டிருக்காரு, இந்த எலெக்ஷன்ல திமுக ரெண்டாயிரம் ரூபாய் தர போறாங்களாம், இது வந்து கண்டிப்பா திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும், வெற்றி வாய்ப்பு அவங்க பறிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தேர்தல் அரசியலில் வந்து எல்லா கட்சியும் பணம் கொடுக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா பிஜேபி சும்மா இருக்குமா? நீங்கள் ஒன்று இன்னொன்று கேட்குறேன், இப்போ உங்ககிட்ட வந்து யாராவது பணம் கொடுக்குறாங்கன்னா முதல்லலாம் பணம் கொடுத்தா கரெக்டாக மக்கள் போய் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு மக்களே மாறிட்டாங்க. அந்த பணம் என்னுடைய காசுங்க, நீங்களே சொல்லுங்கள், உங்கள் தொகுதியில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் காசு வாங்கிட்டு மக்கள் அதே கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? இன்றைக்கி ஆயிரம் ரூபா உரிமை தொகை, நாணய முதல்வன், அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறீங்க. இது எல்லாம் எங்கே பணம் அப்படிங்கிற நினப்பு மக்கள்கிட்ட வந்துருச்சு. இப்போ இந்த எஸ்ஐஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து தொகுதி வந்து சோழிங்கநல்லூர், அதில் மட்டும்தான் கொஞ்சம் அதிகம். மற்ற எல்லா தொகுதியிலும் ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம். ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் இந்த ஓரணியில் தமிழகம்னு வாங்கினீங்க. அந்த ஓரணியில் தமிழகத்தில் ஓடிபி வாங்கிட்டு இருந்து எல்லா நம்பரும் கிடைச்சது. கடைசி அதுக்கும் வேட்டு வச்சிருக்குது நீதிமன்றம். இப்போ என்ன நடந்தது, போலியா நிறைய பேரை கணக்கு காட்டி சிஎம்கிட்ட சேர்த்துட்டாங்க, சிஎம்ஏ ஏமாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்ல நிறைய பேர் இறந்து போனதா தெரிஞ்ச உடனே சிஎம் டென்ஷன் ஆகி கூட்டத்திலே கத்துனதெல்லாம் பார்த்தோம். என்ஆர் இளங்கோ தான் தலைவரே, தெரியாம பண்ணிட்டேன் தலைவரே, சமாதானப்படுத்திட்டு இருக்கார். அப்போ பொய்யான ஒரு கட்டமைப்பை இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இவங்கெல்லாம் உணர்த்தியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா, இந்த ரெண்டாயிரம் ரூபா முதல்ல காசு போகணும்னா யார் இருக்கணும்? நீங்களே சொல்லுங்களேன். இப்போ ரெண்டாயிரம் ரூபா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னா செந்தில் பாலாஜி இருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய நேரு அவர்கள் இருக்கணும், ஐ பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், ஏவா வேலு, மூர்த்தி, இவங்கெல்லாம் களத்தில் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்கும்போது நீங்கள் பணத்தை கொண்டு போய் சேர்ப்பீங்களா? சரி, அப்படியே பணத்தை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி இருந்து வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் தூக்கி என்ன பத்திரமா இருக்கக்கூடிய இடத்துல வைக்க போகிறாங்க. பாதி பணம் இல்லை, முக்கால்வாசி பணத்தை பதுக்கிடுவாங்க, எழுதி வச்சுக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் நடக்கிறதெல்லாம் பாருங்க. இவங்க திமுக அஸ்திவாரம் பலமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. திமுக அஸ்திவாரம் பலமாக இருக்கான்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். துரைமுருகனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அணைக்கட்டு நந்தகுமாருக்கும் சண்டை, கன்னியாகுமரியில் மேயர் மகேஷ்குமாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன், அது இல்லாமல் இன்னும் ரெண்டு கோஷ்டிக்கு சண்டை. இந்த பக்கம் நெல்லையில் பெரிய தொல்லை, மைதீன்காடு ஒரு கோஷ்டி, முன்னாள் மேயர் சரவணன் அவர் ஒரு கோஷ்டி, அப்பா ஒரு கோஷ்டி, இப்படி பல கோஷ்டிகள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு சென்னையில் பார்த்தீங்கன்னா மாசு ஒரு கோஷ்டி, ஐயா இவர் ஒரு கோஷ்டி, சேகர் பாபு ஒரு கோஷ்டி, அந்த பக்கம் அன்பில் மகேஷ் இது கே என் அது ஒரு ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது.
இந்த பக்கம் தா தாமா தா தாமா அன்பரசனுக்கும் அங்கே இருக்கிற மாவட்ட சுந்தருக்கும் சண்டை. இப்படி பார்த்தீங்கன்னா எங்க எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து. இந்த பணம் தலை மட்டும் யார் பணம் கொடுக்குறாரோ அவர் இல்லையோ பணம் கீழவே போகாது. அப்படியே நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் மேலே இருக்கக்கூடிய பிஜேபி சும்மா பார்த்துட்டு இருக்குமா? நல்லா யோசனை பாருங்க. முதல்ல மாதிரி இவங்க பண்ண முடியாது. இவங்க எதுக்கு பொறுப்பு டிஜிபியை போட்டு வச்சிருக்கிறது? அரசல் புரசலா மக்கள்லாம் நிறைய பேர் பழனிசாமிலாம் ஏன் சொல்றாரு? பொறுப்பு டிஜிபி வச்சிருந்தா பல வழிகளில் பணம் போய் சேரும், பணம் போய் சேர்ந்துரும். பணத்தை நீங்கள் எடுத்து செலவு பண்ணும்போது தேர்தல் ஆணையம் டிஜிபியை போட்டுரும். பிஜேபிகிட்ட இல்லாத பணமா உங்களை உள்ளேயும் தூக்கி வச்சுட்டு பணத்தையும் எடுக்க விடாம பண்ணிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பண்ணுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி சிம்பிளுங்க, பணமே கொடுத்தாலும் இந்த தேர்தல் எடுபடாதுங்க. மக்கள் வந்து ரொம்ப அவ்வளோ கோபமாக இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்களுக்கு தொகுதியில் தெரியும் உங்கள் தொகுதியில் எவ்வளோ எல்லை மீறி போயிட்டு இருக்காங்கன்னு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல சம்பவங்களில் திமுக அம்பலப்பட்டு நிற்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த செக்டாரும் நிம்மதியாக இல்லை. இது கண்டிப்பாக திமுகவை பாதிக்கும்.
சாக்ரடீஸ் என்றவர் சொல்லுகிறார் சார், மதுரையை பத்தி சுவாரஸ்யமான அரசியல் விவரங்களை வந்து சொல்லுங்க, அமைச்சர் மூர்த்தி இருக்காரு, பிடிஆர்லாம் இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காரு.
நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு மதுரை அப்படின்னோடனே மதுரை எங்கள் கோட்டையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நடக்கிறது என்ன? பிடிஆர் நல்ல நிதி அமைச்சர் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க. அதே பிடிஆரை எந்த அளவுக்கு ஓரம் கட்டி வச்சிருக்காங்க. சட்டசபையில் எனக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இருக்கவங்ககிட்ட கேளுங்கன்னு ஒரு புலம்புற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மூர்த்தி மூர்த்தி காட்டில் அடா மலை, மூர்த்தியை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? மூர்த்தி அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்து உதயநிதி, இன்பநிதி அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரும்போது எஞ்சி உட்காந்து நின்று இடம் கொடுக்குறாரு. அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் இடம் கொடுக்குறாங்க. அதனால அவர் இன்னைக்கு அப்படிப்பட்ட இடத்துல இருக்கார். அவர் பத்திரமான துறையில் இருக்கிறார். பத்திரமான துறையில் விரைவில் ஏகப்பட்ட வேலைகள் நடக்கும் போது அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஒன்று. இன்னொன்று, மதுரை மாநகராட்சியில் மண்டல தலைவர்கள் இந்த அளவுக்கு கொள்ளடிச்சிருக்காங்கன்னு ஸ்டாலினே அவர்களை பதவி நீக்கம் பதவி விலக சொல்றார். மதுரை மேயருடைய கணவன் அரெஸ்ட் ஆகிறார். இவ்வளவும் தெரிஞ்ச பிறகு மதுரை மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க, பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. மதுரையில திருப்பரங்குன்றம் விஷயத்துல தேவையில்லாம ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இந்துக்கள் ஓட்டும் போச்சு, இஸ்லாமியர்கள் ஓட்டும் போச்சு. இவங்க வேற ஒரு கணக்கு போட்டாங்க, வேற மாதிரி ஆயிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூர்த்தி அவர்களுக்கு எந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவம், திமுக நிர்வாகிகளுக்கு அவ்வளோ கோபம். பிடிஆர் அவர்கள் என்ன தப்பு பண்ணாரு? உங்களை யார் யாரோ விமர்சிக்கிறாங்க. அவர் ஆடியோ பேசுனது அதுக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டா? கருவின் குற்றம்னு ஒரு புத்தகம் எழுதினாரு கலைஞருடைய பிறப்பை பற்றிய நாஞ்சில் மனோகரன், அவரையே கட்சியில சேர்த்தவர். விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் வேணும்னு ஸ்டாலின் சொல்றீங்க. ஜெயலலிதா அம்மாவை பத்தி எந்த அளவுக்கு அவதூறான கருத்துக்களை காளிமுத்துல இருந்து எவ்வளோ பேர் சொன்னாங்க, எல்லாத்தையும் கட்சியில சேர்த்தாங்களா இல்லையா? நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரையில் நடைபெற்ற சம்பவங்கள்லாம் பார்த்தா இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய அவலங்கள், கட்ட பஞ்சாயத்திலிருந்து பல விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மூர்த்தி அப்படிங்கிற ஒருவர் வரக்கூடிய தேர்தலில் பம்பரமாக பணியாற்றுவார். ஆனால் பம்பரமாக பணியாற்றுவதற்கு அவரு வெளியில இருக்கணும், அவருக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும். இதெல்லாம் பிஜேபி பார்த்துட்டு சும்மா விட்டுரும். எல்லாத்தையும் தாண்டி வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே சார். சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த இது மண்டல மண்டல தலைவரை ரிசைன் பண்ணுன்னு ஏன் ஸ்டாலின் சொல்றாரு? மாநகராட்சியில் பல கோடி ஊழல் இன்னைக்கு விசாரிச்சு மதுரையுடைய மேயருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணி மேயரே இன்னும் போட முடியல. அதான் இன்னைக்கு திமுகவோட நிலைமை. மதுரை திமுக ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. ஒரு காலத்தில் மதுரையுடைய கோட்டை, திருமங்கலம் ஃபார்முலா எல்லாம் பண்ணீங்க, இன்னைக்கு பண்ண முடியுமா சார்? ஒன்னே ஒன்று தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் பணம் வச்சு எல்லாம் பண்ணலான்னு இருக்கிறீங்க. அந்த பணத்தை முதல்ல எடுக்க முடியுமான்னு தெரியல, எடுக்கிறதுக்கு பிஜேபி விட்டுருமான்னு தெரியல. மூர்த்தி அவர்களுக்கே பிரச்சனை வரும்போது அவர் வந்து அவரை யோசிப்பாரா இல்லை ஸ்டாலினை முதல்வராகணும்னு யோசிப்பாரா? நல்லா யோசிப்பாரு. மூர்த்தி அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம் பணம், பணம், பணம். பணப்பட்டுவாடா எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாதாரண ஒரு மக்கள் ஓட்டுக்கு போடும்போது இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியுடைய அவலங்கள் கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் இது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவலம். இன்னொன்று, மதுரையில் நீங்கள் தேனாரும் பாலாரும் ஓடுனீங்க, இன்னைக்கு என்ன நடக்குது? ஒன்று வேணாம், இந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாலாம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்குது? நீங்கள் எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தீங்க, நிறைவேற்றினீங்களா? நீங்கள் மக மதுரையில் ரியல் எஸ்டேட் பண்ணுறது யார் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க? மதுரையில் தொடர்ந்து நிறைய குற்ற சம்பவங்கள் நடக்குது, அதுக்கு யார் காரணம்? முதல்ல மதுரை மக்கள் நிம்மதியாக இருக்காங்களா? எப்போ பார்த்தாலும் வந்து எம்பி வந்து சு வெங்கடேசன் மட்டும் அடிக்கடி ஒரு அறிக்கை விடுவார். நல்லா யோசனை பாருங்க, வேற ஏதாவது அங்கே உருப்படியாக நடந்திருக்குதா? இப்பவும் சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தலில் பிடிஆர் அப்படிங்கிற ஒருவர், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அது இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்களே ஒரு நல்லதாக நினைக்கிறாங்க. அவரை அவங்க புறந்தள்ளுறது அப்படிங்கிறது ஒரு நடுநிலையாளர்கள் வாக்காளர்கள் மத்தியில் என்னங்க அது மரியாதையினால் அவரை வந்து தேவையெல்லாம் பண்ணிட்டு இவரை போய் மூர்த்தியை முன்னிறுத்துறாங்களே அப்படிங்கிற கோபம் இயற்கையிலே எழும். நேரில் அவங்க டெய்லி பார்க்குறாங்க மதுரையில் நடக்கக்கூடிய விஷயம். அதனால் கண்டிப்பாக இவர்கள் மதுரையில் முதல்ல மாதிரிலாம் மக்கள் காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சாங்கன்னா வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பாக இதுக்கு முடிவு கட்டும்.
சார், ஊடகங்களோட பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி கேட்டுக்கிறாங்க, அதை பத்தி கொஞ்சம் விவரிச்சு சொல்லுங்க நல்லா.
பத்திரிகை சுதந்திரம் இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டில் மலம் கூட்டி அந்த மலத்தை வீடியோ எடுத்து ஒரு ஒரு அம்மா வெளியிடுறாங்க. அவங்க செல்வ பெருந்தகைங்கிற ஒருத்தருக்கு வேண்டிப்பட்டவங்கலாம் செய்திகள் வருது. ஆனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் கடைசி வரைக்கும் தேட தேடிட்டு இருக்கோம் தேடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்கள முன்ஜாமீன் வாங்குற வரைக்கும் அவங்கள அப்படியே விட்டு வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் அப்படிங்கிற மேலே ஒருத்தர் குறை சொல்றாரு. அடுத்த நாளே தீயணைப்புத்துறையை வீட்டுக்கு கொண்டு போய் அவரை முடக்குறாங்க. இன்னும் பல பத்திரிகையாளர்களை உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை விஜய் பற்றி செய்தி போட்டதுக்காக அவ்வளோ பெரிய ஊடகத்தை பிடுங்கி விட்டாங்க. அப்புறம் கெஞ்சி கூத்தாடி இப்போதான் வருது. அப்போ மற்ற ஊடக நிறுவனத்துக்கிட்ட சொல்லாத ஒரு செய்தி என்னன்னா, பார்த்துக்கோங்க, எங்களை பகைச்சிக்கிட்டீங்கன்னா பிடுங்கி விட்டுருவோம் கேபிள். இதுதான் அப்போ ஊடக சு விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளப்படுக்க முடியும் எல்லாம் நீங்கள் சொல்றீங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்க? டெல்லியில் இருக்கக்கூடிய மீடியா வந்து மோடி மீடியானா இங்கே இருக்கக்கூடிய மீடியா ஸ்டாலின் மீடியா தான் சார். நாட்டில் எவ்வளோ அவலங்கள் இருக்குது. போதைப் பொருள் கலாச்சாரத்தை பற்றி டிபேட் நடத்தலாம். இங்கே பெண்களுக்கான பாலியல் குற்றங்கள் நிறைய இருக்குது. ஞானசேகரன் விஷயத்தில் யார் அந்த சார்? கோயம்புத்தூர் விஷயம் அப்படியே சுட்டு பிடிச்சி மூணு பேர் அதோடு முடிச்சிட்டீங்க. ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, இந்த அஜித் அவர்களுடைய மரண வழக்கில் மேலும் ஒரு அப்டேட்டு, டிஎஸ்பி மேலே ஏன் வந்து வழக்கு பதிவு செய்யலைன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம். தமிழ்நாடு எவ்வளோ கடன் சுமையில் மூழ்கி இருக்குது, நிதி நிலைமை எவ்வளோ பற்றாக்குறை இருக்குது. நீங்கள் வாக்கு இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தார், இத்தனை செய்தீர்களாங்கிறதே ஒரு டிபேட் போடலாம். என்ன வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றினீங்க? கல்வி கடன் ரத்து நிறைய சொல்லிட்டே போகலாம். இதை எதை பற்றியும் விமர்சிக்காம அமித்ஷாவும் அமித்ஷா வந்து ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கல, அது டிடிவி எடப்பாடி ஏற்றுக்கல. எடப்பாடி தனிப்பெரும்பான்மைங்கிறார், அவர் அந்த மாதிரி சொல்றார். இதுதான் இன்னைக்கு வெளிப்படையா. இன்னொரு பக்கம் விஜய்க்கு ஆள் இல்லை. திமுகவை பற்றி ஆளுகின்ற தரப்பை பற்றி விமர்சிக்காமல் இவர்கள் அமைதியாக இருக்கிறதை தெரியவில்லையே, ஊடக சுதந்திரத்தை எப்படி காக்குறாங்கன்னு தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.